அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்மளே. இன்னைக்கு நான் சொல்ல போற விஷயம் உங்களோட வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். தொடர்ந்து கடைசி வரைக்கும் கேளுங்க நம்மளே. இரண்டு விஷயங்கள் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு ஒலிம்பிக்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மைல் தூரத்தை நாலு நிமிஷத்துக்குள்ளார கடக்கவே முடியாது அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ரோஜர் பெனஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. ஒரு மைல் தூரத்தை மூன்று நிமிஷம் ஐம்பத்தொன்பது வினாடிகள்ல கடந்துடுறாரு. எல்லாத்துக்குமே பயங்கரமான ஆச்சரியம். இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அதுக்கு அப்புறமேலு இன்னைக்கு வரைக்கும் பல நூறு பேர் அந்த சாதனையை செஞ்சிருக்கிறாங்க. ரோஜர் பெனஸ்டருக்கு முன்னாடி வரைக்குமே யாராலையுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கப்பட்ட ஒரு சாதனை ரோஜர் பெனஸ்டர் செஞ்சதுக்கு அப்புறமேல் எப்படி இவ்வளவு நூறு பேர் செஞ்சு முடிஞ்சது? இது முதல் கேள்வி. இரண்டாவது விஷயத்துக்கு வரேன். ஒன் டே இன்டர்நேஷனல் ஓடிஐ அப்படின்னு சொல்லப்படுதுல, அதை அறிமுகப்படுத்தி முப்பத்தொன்பது ஆண்டுகளாக டபுள் செஞ்சுரி, இரட்டை சதம் அப்படிங்கிறது அடிக்கப்படாமலே இருந்தது. இரட்டை சதமெல்லாம் அடிக்கவே முடியாது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு ஒருத்தர் அடிச்சதுக்கு அப்புறமேலு அடுத்த மேட்ச்ல செவாக் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் டபுள் செஞ்சுரி நிறைய பேர் அடிச்சிருக்கிறாங்க. அப்போ சச்சின் டெண்டுல்கருக்கு முன்னாடி வரைக்கும் டபுள் செஞ்சுரி அடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு சாதனை சச்சின் டெண்டுல்கருக்கு அப்புறமேலு எப்படி இவ்வளவு பேரால செய்ய முடிஞ்சது? அப்போ இந்த விஷயங்களை நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன நண்பர்களே? அதாவது நம்மளாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தங்களால ஒரு விஷயத்தை செய்ய முடியுது அப்படின்னா நம்மளால எந்த விஷயத்தை செய்ய முடியும்னு நினைக்கிறோம் நண்பர்களே. இது மிக மிக தவறு நம்ம வாழ்க்கையில. மற்றவர்களது உயரங்களை உங்களது இலக்காக வைக்காதீர்கள், உங்களது உயரங்களை மற்றவர்களுக்கு இலக்காக வையுங்கள் நண்பர்களே. அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிருவீங்க. அப்படி ஒரு வெற்றியை நீங்கள் அடைய எனது மனப்பூர்வ வாழ்த்துக்கள். உங்களை அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.